சார் வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சர்வீஸ் பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா இன்னைக்கு ஷாப் வீடியோ போட போகிற பாருங்க. ரெண்டாவது நிறைய வண்டி இருக்குது. இதை சொல்கிறது பார்த்தீங்கன்னாக்கா நமது எங்கே இடம் பார்த்தீங்கன்னாக்கா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு. நம்மளது புது, அதாவது ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு. நம்ம பழைய கடை வந்து திருச்செந்தூர் முருகன் காசு, அதே புது கடை நம்ம வந்திருக்கிறோம். புது கடை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம குளோபல் ஸ்கூல். குளோபல் ஸ்கூல்னாக்கா வேப்பூர்லேருந்து குளோபல் ஸ்கூல்னு கேட்டால் யார் கேட்டால் சொல்லிடுவாங்க. நேரடியாக வாங்க, நிறைய ஆதரவு கொடுங்க. நேரடியாக வாங்க, நிறைய ஆதரவு கொடுங்க. இன்றைக்கி போடுற வீடியோவில் தெறிக்க விடணும். ஒரு மணி நேரத்தில் 40,000 சப்ஸ்கிரைபர் பார்க்கணும். அது என்ன பண்ணே தெரியாது, பார்த்தே ஆகணும் எல்லாரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நான் வளர்ந்து வந்ததுக்கு ஒரு காரணமே பெரிய காரணம். அதை நான் சொல்கிறேன். நிறைய விஷயங்களை சின்ன சின்ன விஷயம் சொல்கிறேன். நமது இடம் பார்த்தீங்கன்னா குளோபல் ஸ்கூலு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம பிரதீப்னு ஒருத்தர் இருக்கிறார், ஆட்டோக்கார் இருக்கிறாரு, இன்னொருத்தர் ஆட்டோக்கார் இருக்கிறாங்க, எல்லாம் இருக்காங்க. நம்ம ஆட்டோக்கார் ஃபோன் நம்பரு எல்லாமே போட்டுக்கிற மாதிரி வீடியோவில் போடுறேன். வேணுன்ற வேலூர் பைபாஸ் வந்து இறங்குனீங்கனாக்கா அந்த ஆட்டோக்கார் நம்பர் தரேன். அவரே டீட்டெயிலாக எல்லாம் சொல்லிக்கிறா பாருங்க. எல்லா தகவலும் சொல்கிறேன் சார். என் வாழ்க்கை திரும்புறதுக்கு முக்கியமான ஒரு காரணம்னாக்கா என் 10 நிமிஷத்துக்கு முன்னே தான் சார் என் வாழ்க்கை திரும்புது. ஒன்றும் இல்லை சார், நான் எப்படி சொல்கிறேன்னு தெரில. நிறைய வார்த்தைங்க சொல்லணுன்னாக்கா நீங்கள் வாங்க. நம்ம இடம் வந்து இன்னும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா என் பூசு வேலை பண்ணி பூசு வேலை ஆயிடுச்சு, சுண்ணாம்பு அடித்து டைல்ஸ் ஒட்டி இன்னிலேருந்து ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அண்ணனு சொன்னாங்க, ஆனால் நீ அந்த இடத்துக்கு போங்கண்ணா, நீங்கள் அந்த இடத்துக்கு போனீங்கன்னாவே நம்மளுக்கு ஒவ்வொன்றா டக் டக்குன்னு ரெடி ஆகணும். ஆனால் சொன்ன வார்த்தை அண்ணனு சொன்ன ஒரு ஒரு வார்த்தையும் திருவாசகம்னு நினச்சிக்கிறேன் உண்மையிலே. பாருங்கள், இப்போ வந்து இன்றைக்கி வந்து வேலை செய்கிறாங்க. பின்னால் பாரு காட்டவங்கள பாருங்க. வந்த பிறகு எல்லாம் ஒருத்தர் வேலை செய்கிறாங்க. நம்ம செஞ்சுட்டு ஒரு நாளைக்கு எல்லாமே கும்பலாக வச்சு சுண்ணாம்பு வச்சு ஒரு நாளைக்கு நல்லா கூப்பிட்றேன். எல்லாரும் கம்பல்சரி வரணும். என்னை இம்ப்ரெஸ் பண்ணது நிறைய அண்ணனுங்க. சார் வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சொன்ன பேச பாருங்க. இப்போ பாருங்க, நம்ம சென்னையிலேருந்து வரீங்கனாக்கா இங்கே ஆட்டோ ஸ்டாண்ட் இருக்குது. நம்ம அண்ணன் பேர் பாருங்க. வணக்கம், என்ன பேர் நம்ம பேர்?
என் பேர் பரத்ண்ணா.
பரத். உங்கள் பேருங்கண்ணா?
பாலாஜி.
பாலாஜி. உங்கள் பேருங்கண்ணா? ஆனந்த். ஆனந்த். இவர் அண்ணன் நேராக கான்டாக்ட் பண்ணுங்க. இங்கே வந்தீங்கனாக்கா நீங்கள் சொல்லுங்கள், எங்கேருந்து சொல்லுங்க நம்ம.
இந்து முன்னணி ஆட்டோ ஸ்டாண்ட் சொல்லுண்ணா. ஐயா, நம்ம சென்னையிலேருந்து எங்கள் வேலூர் பஸ்ஸு ஸ்டாப் நிற்கும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம இந்து முன்னணி ஆட்டோ ஸ்டாண்ட் இருக்கும். அங்கே வந்தீங்கன்னா அப்படியே ஆட்டோவில் காட்டுப்போம்.
அப்படி சுற்றி காட்டு ஆட்டோ, அப்படியே ஆட்டோ.
இங்கே வந்து கேட்டிங்கன்னா அண்ணன் பேர் சொல்லி அந்த திருச்செந்தூர் கார் செட்டு கேட்டிங்கன்னா நாங்கள் எல்லா ஆட்டோக்காருக்கும் தெரியும். நாங்கள் வந்து உஷாராக அங்கே சேஃப்டியாக எடுத்துன்னு போய் விட்ருவோம். அது என்ன பைசாவோ அண்ணன் சொல்லுவார். வாடகை அவர்கிட்டயே சொல்கிறோம். கம்மி பட்ஜெட்டில் எடுத்துன்னு போய் விடுவோம் நாங்களும். ஆ ஓகேண்ணா.
உங்கள் பேர் சொல்லுங்கண்ணா.
பாலாஜி.
சொல்லுங்கள். பாலாஜி. உங்கள் பேர்? உங்கள் பேர் பாலாஜி.
பாலாஜி.
சரி, உங்கள் பேருங்க?
என் பேர் ஆனந்த்.
ஆனந்த்.
என் பேர் வந்து ஆனந்த்.
பாருங்க, இவர் அண்ணனுங்க எல்லாம் இருக்காங்க. நீங்கள் சென்னையிலேருந்து வந்து எல்லாம் யார் வந்தாலும் இங்கே வந்து அதே மாதிரி ஆற்காடு பஸ் ஸ்டாண்ட் வந்து இந்த காரில் வந்தீங்கன்னா கூட போதும். இந்த காரில் வந்துட்டு இவர் கேட்டிங்கனாக்கா
கடை பேர் சொன்னாலே போதும், எடுத்துன்னு போய் நாங்கள் விட்டுருவோம்.
திருச்செந்தூர் முருகன் காசு லோ பட்ஜெட் சரவணன் சொன்னாவே நம்ம எல்லாம் சொல்லிடுவாங்க.
நல்லா காரில் எல்லாம் தரமாக இருக்கும்.
வாங்க,
அண்ணன் கண்டிப்பாக வந்தீங்கன்னா சக்ஸஸாக எல்லாம் வண்டியும் எடுத்துன்னு போவீங்க. வந்து பாருங்கள் அண்ணனை. ஓகே, குட் பை.
ஒரு சின்ன உதவி மட்டும் பண்ணுங்க. வரவங்களை வந்து கஷ்டம் இல்லாமல் எனக்கு பண்ணால் போதும், அவ்வளோதான்.
அண்ணா இப்போ கூட என்ன சொன்னேன், கால் பண்ணனா விட்டு வந்துக்கிறேன், உடனே ஃபோன் பண்ணுற பாருங்க.
அதான் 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 ரைட்ண்ணா ரைட்ண்ணா. வாங்க பழம்.
இப்போ அங்கே தான் இருக்கிறாங்க பார்ட்டி.
ஒரு நாளைக்கு எப்படி பார்த்தாலும் 10 பேர் 5 பேர் வருவாங்க. காலையில் தான் வருவாங்க, வெடியால் தான் வருவாங்க.
சரிண்ணா,
ஃபாலோ பண்ணி விட்ருங்க. ரொம்ப நன்றிங்கய்யா.
கண்டிப்பாக வரேண்ணா.
சார் ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் குட்டி பண்ணி பேசுகிற பாருங்க. எல்லாரும் லொக்கேஷன் கேட்டிருந்தீங்க, அதே மாதிரி லொக்கேஷன் சொல்கிறேன் பாருங்க அங்கிள் ஆண்டி. பாருங்க பாருங்க, ஆற்காடு பைபாஸ் பெட்ரோல் பேங்க் அங்கே இருக்கு பாருங்க. அது இருக்கு பாருங்க பெட்ரோல் பேங்க்கு பாருங்க.
பாருங்க, இது ஆற்காடு பைபாஸ். நம்ம சென்னையிலேருந்து வர்றது இடம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல தான் வந்து இறங்குவாங்க. இறங்கணும் வந்து பாருங்க, எடுத்துக்கு பாருங்க, இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்கு. யார் வந்தாலும் ஆற்காடு சென்னையிலேருந்து வரவங்க வந்து ஆற்காடு பைபாஸ் இங்கே தான் வந்து இறங்கும் பஸ்ஸு. அப்படியே நடந்து வாங்க. பஸ் இறங்கின உடனே கிட்டுங்க. இப்படி போனால் நம்ம ஆற்காடு பஸ் ஸ்டாண்டு போய் இப்போ நம்ம போக தேவையில்ல. அதாவது விழுப்புரம் திருச்சிந்து வரவங்க இந்த வழியே வரணும். பஸ் ஸ்டாண்டு விட்டு இறங்கி ஆற்காடு பஸ் ஸ்டாண்டு இறங்கி வரணும். இப்படியே நேரம் இப்படி நடந்து வந்தீங்கன்னாக்கா விஜிஆர் மகால்னு சொல்லிட்டு பாருங்க, மேலே காட்டு விஜிஆர் மகால். இதான் விஜிஆர் மகால்.
ஸ்டார்ட்.
பாருங்க, லெஃப்ட் சைடு வந்து பிரிட்ஜு கட்டின்னு இருப்பாங்க, பிரிட்ஜு கட்டிருப்பாங்க. இப்போ வந்து புதுசாக கட்டான இப்போ தான் ரூட்டே நம்மளுக்கு. அப்படியே வந்தீங்கன்னாக்கா லெஃப்ட் சைடில் சித்ரா காபி பார் டீ கடை பாருங்க. சித்ரா காபி பார் டீ கடை பாருங்க. சித்ரா காபி பார், நம்மளுக்கு சித்ரா காபி பார் டீ கடை. இது வந்து பழைய ஆஃபீஸ், திருச்செந்தூர் காசு ஆஃபீஸ் தான். நேராக வாங்க. இங்கிருந்து கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவு. நீங்கள் என்ன பண்ணுங்க, ஆட்டோ ஸ்டாண்ட் வந்து இறங்குனீங்கனாக்கா ஆட்டோ வச்சு இது பாருங்க, இந்த தான் குளோபல் ஸ்கூலு. நம்ம குட்டிமணி படிக்கிற ஸ்கூலு தான் குளோபல் வந்து ஸ்கூலு. அப்படியே வந்தீங்கனாக்கா இதாங்க குளோபல் ஸ்கூல் நம்மளுது இடம். இந்த குளோபல் ஸ்கூலுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எதிர்க்கே ஆப்போசிட் நம்மளுது. இது பாருங்க, இதை கட்டாவது பாருங்க, இதில் நம்மளது ஆஃபீஸ் தான். இது உள்ள நேராக வந்துடுது.
ஓகே
டோர் ஒருத்தர் போய்
பாருங்க
அந்த வாழ்க்கை திரும்புது. ஏன் சொல்லல, நான் ஒரு சேனலை வந்து ஆரம்பிச்சிருந்தாங்க. அந்த சேனலை வச்சு கிட்டத்தட்ட ஒரு 30,000 சப்ஸ்கிரைபர்ஸ் சேர்த்து விட்டுருந்தாங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா என் கூடயே இருந்துட்டு என்ன பண்ணிவிட்டு என்ன 30,000 சப்ஸ்கிரைபர் ஒரே நாளில் டிலீட் பண்ணி ஒன்றுமே இல்லாத ஆக்கிட்டாங்க என்ன. டக்குன்னு என்ன பண்ணால் ஒரு அண்ணன் வந்து என்ன பண்ணார், சரவணன் பரவாயில்ல பரவாயில்ல வாங்கினான்னு சொல்லிட்டு எனக்கு யூடியூப்பை கற்றுக் கொடுத்து ஒரு மணி நேரம் எனக்கு டைம் கொடுத்தாரு. ஆனால் ஒரு மணி நேரத்துக்குள்ளே வர முடியாது. ஆனால் ஒரு மணி நேரத்துக்கு முன்னே 10 நிமிஷம் முன்னே போய் நின்றுட்டு நான் ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. நம்ம வாழ்க்கை திரும்புறது பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் முன்னே தான். அதனால் நேராக போய்ட்டு அந்த யூடியூப் சொல்லி கொடுத்தாரு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்னை விட்டுட்டு போன ஜனங்க எல்லாமே என் கதையை கேட்டால் பெரிய ஹிஸ்ட்ரியாக இருக்குது. அது சிம்பிளாக சொல்லி முடிக்கிற எல்லாத்தையும். ஒரு சேனல் ஒன்று ஆரம்பித்தாங்க. அந்த சேனலை என்னை வச்சு த்ரோ பண்ணி எல்லாமே டெவலப் பண்ணிக்கினாங்க. பண்ணிவிட்டு என்னை வந்து இந்த அளவுக்கு கொஞ்சம் வளர்த்து விட்டு அவங்கள நன்றி மறக்கக்கூடாது. அப்படியே வளர்த்து விட்டு பிறகு எங்கடா உனக்கு இவ்வளோ காசு கொடுக்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், நம்பன்னு விட்டு போயிட்டாங்க. ஒரே நாளில் 100 வீடியோ டிலீட் பண்ணாங்க. ஆனால் என் தன்னம்பிக்கை விடாமல் வச்சு என்னை விடலை. எங்கள் அண்ணன் ஒருத்தர் யாரோ ஒருத்தர் வந்து அண்ணா நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவர் நேராக வந்து ஒரு வீடியோ ஒன்று ஆரம்பித்தார். இதில் ஒரு ஹைலைட்டை பார்த்தீங்கன்னா 100 வீடியோ டிலீட் பண்ணி என்னை எல்லாம் தேட ஆரம்பிச்சிட்டாங்க. சரவணன் ஆளை காணோம் ஆளை காணோம்னு சொல்லிட்டு கட்சியில் பட்டா ஒரு அண்ணன் எனக்கு வீடியோ ஆரம்பித்து கொடுத்தாரு. ஒரு வாரத்தில் 10,000 சர்ப்ரைஸு, 2 வாரத்தில் 20,000 சர்ப்ரைஸு, 3 வாரத்தில் 50,000 சர்ப்ரைஸு, 2 மாதத்தில் 1 லட்சம் சர்ப்ரைஸு, இன்றைக்கி 2.5 லட்சம் சர்ப்ரைஸ் சேர்த்து வச்சிரும் பாருங்கள். 9 கோடி ஜனங்க. இது ஹைலைட்டே பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி நான் வளர்ந்தது காரணம் எங்கள் அண்ணனுங்க எல்லாமே தான். அண்ணனுக்கு பேர் எல்லா பேரும் படிக்கிறேன். நல்லா த்ரோ பண்ணிங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்களா கண்டி நிறைய சர்ப்ரைஸ் பண்ணால் பார்க்குறீங்க. இன்றைக்கி நான் அதில் இதை வச்சு நான் கடை வச்சு இது பண்ணிவிட்டு எல்லாருக்கும் ஒன்று செய்யலாம்னு ஆசைப்பட்றேன். கூடவும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா சர்ப்ரைஸ் பண்ணால் பார்க்குறீங்க பாருங்க, பண்ணுங்க எல்லாருமே தயவுசெய்து. அவங்க அண்ணனுக்கு பேர்லாம் படிக்கிறேன் பாருங்கள், நான் எழுதி வச்சுக்கிறேன். சோழர் தேசம் தஞ்சாவூர் மாவட்டம் ராஜா அண்ணன் வேறு லெவலில் அவர். அதே மாதிரி ராஜாபாளையம் செந்தில்குமார், மலேசியா யுவராஜ், செய்யாறு ராஜ்குமார், ரமேஷ் வந்து பார்த்தீங்கன்னா மேல் விசாரம், அதில் கிருஷ்ணகிரி பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணகுமார், திருவாரூர் டி ஆனந்த். நல்லா ஞாபகம் வச்சுங்க ஆனந்த் அண்ணா, நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணுறீங்க. அதே பார்த்தீங்கன்னாக்கா தருமபுரி பார்த்தீங்கன்னாக்கா எஸ்பி சந்தோஷ். ஒரே ஒரு சிறு ஒவ்வொரு வீடியோவில் அந்த அண்ணனை பார்க்குற ஒவ்வொரு வாசமும் சொல்கிறாரு. ரெண்டா பார்த்தா தஞ்சாவூர் ரமேஷ், காஞ்சிபுரம் சீனிவாசன், சென்னை ரகு. இது வரைக்கும் நான் 2.5 வருஷமாக நான் வீடியோ போடுறேன். சென்னை ரகு வந்து எங்கள் பையன்லேருந்து எல்லாருமே ஃபாலோ பண்ணிக்கிறாரு அவர். ஏன்னா நான் குழுக்கும்போது தேர்ந்தெடுத்து நான் காருங்களை தரப்போகிறேன். அதனால் இப்போயே நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க. நிறைய பேர் இந்த வீடியோ மட்டும் பாருங்க, என் ஐடியில் வருது, என்னை சர்ப்ரைஸ் பண்ணால் மட்டும் தான் பண்ண முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஜாகிர் ஹுசேனு, அதே மாதிரி தஞ்சாவூர் ரமேஷ், காஞ்சிபுரம் சீனிவாசன், சென்னை ரகு சொல்லிட்டு இருக்கிறேன்.
அதே மாதிரி தூத்துக்குடி பா சிவகணம் வேறு லெவல். அந்த அண்ணன் சொல்கிற கருத்துங்க அருமையாக இருக்கும். ஆனால் அந்த வாத்து சொல்கிற வாத்து தான் எல்லாமே. ஈரோடு வரதராஜ், சென்னை வந்து பாரதி ராஜா, சோளிங்கர் பாண்டியநல்லூர், பாண்டியநல்லூர் நம்ம சோளிங்கர் மாவட்டம் பாண்டியன், அவரும் சரியான சொல்லுவார். அதே மாதிரி திருப்பூர் உதயா, கூடுவாஞ்சேரி சத்யராஜ், மணலூர்பேட்டை நடராஜ் ஆச்சாரி அவர். அதே பார்த்தாக்கா சுரேஷ் தாம்பரம், அப்புறம் ஆனந்த் டிபிஐன்னு சொல்லிட்டு அவர் பேர் என்ன ஊருன்னு தெரியல, ஆனந்த் டிபிஐன்னு போட செல்வராஜ். அதே மாதிரி சிவகாசி மலர்கண்ணன், நெய்வேலி பார்த்து சிலம்பரசன், ரமேஷ் விஜய். அதே இது எங்கள் அண்ணன் உண்மையிலேயே ரொம்ப தங்கமான குணம் உண்மையிலேயே ராமேஸ்வரன் சொல்லிட்டு. ஏன்னா ஒரு தப்பு அந்த ஊரில் பண்ணிட்டா அவர் வந்து எனக்கு தப்பு கேட்டு என்னை மன்னிச்சிக்கன்னு கேட்டது ராமேஸ்வரம் விஜய் அண்ணன், ரொம்ப சூப்பர் அந்த அண்ணன். அதே பார்த்தீங்கன்னாக்கா ராஜ்குமார் வந்து மன்னார்குடி, பெருந்துறை மும்தாஜின்னு சொல்லிட்டு, மதுரை வந்து மருது, அதில் மோகன் பார்த்தீங்கன்னாக்கா திருப்பூர். அதே பார்த்தீங்கன்னா சுரேஷ் வந்து ஈரோடு, முருகன் நெல்லை, ராமேஸ்வரம் ரமேஷ், வெங்கடேஷ் வந்து பழனி, அவர் ஊர் சொந்த ஊர் பழனி. அதில் கார்த்திக் பார்த்தா சென்னை, பிரகாஷ் வந்து மதுரை, பாரதி சென்னை, குடியாத்தம் காந்தி, விஜய் வந்து வேலூர். அதே மாதிரி வாசகம் கருப்பு சாமின்னு சொல்லிட்டு அவர் மதுரை அவனு, பிரதீப் வந்து முசிறி, முசிறி ஜெயமோகன் சொல்லிட்டு, மதுரை ஆ பிரபு அவரும் சூப்பராக சொல்லிக்கிறாரு, நிறைய காத்துங்க. அதே மாதிரி தாம்பரம் எஸ்எம்னு சொல்லிட்டு, ஈரோடு சதீஷ், அதே திருவண்ணாமலை சுரேஷ், காவேரிப்பட்டினம் சிவகுமார், எம்பி அப்படின்னு ஒரு இது அது. அண்ணன் தான் ரமேஷ் வானகரம், மதுரை வாசகம், தேனி மாவட்டம் மணி அவர் பேர், குருசாமி, வேலப்பன், சண்முகம், பூபதி ராஜா, கேசவன், லட்சுமணன், மூர்த்தி, காயத்ரி ரவி, பிரேமா வந்தவாசி. அதே பார்த்தீங்கன்னாக்கா பா கவின்னு சொல்லிட்டு அவர் ஒரு அண்ணன். அதில் பார்த்தீங்கன்னாக்கா அகத்திய மணின்னு சொல்லிட்டு, சிவகாசி பாண்டி, குமார், சித்தூர் வந்து ரமணி, சென்னை ஜெமினி, என்ன பேர் பக்கத்தில் தட்சிணாமூர்த்தி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா தாமரைப்பாக்கம் சேர்ந்தவன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மலர்கண்ணுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணி நிறைய பேர் இருக்குது. வாங்க, எங்களுக்கு எல்லாம் வந்து இந்த புதுசாக கடையை ஓப்பன் பண்ணதுக்கோசம், புதுசாக வந்து என்னன்னாக்கா நான் கடையை வாங்கிட்டேன்னு சொன்னதுக்கு நான் காலில் வந்து உங்கள் ஆசீர்வாதம். இப்போ கடையை நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன், இன்னும் திறப்பு பண்ணுது உங்களுக்கோசம் எல்லோரும் மனசார வேண்டிக்கிறேன்னா என்னால் படுத்து எழுந்துக்க முடியல. நல்லா இருக்கணும், மேன்மேல் வளரணும். நிறைய விஷயங்களை சொல்கிறேன், நல்லா இருக்கணும். இப்போவும் சொல்கிறேன், எப்போ சொல்கிறேன், விடாமுயற்சி விஸ்வரூபம் நான் உண்மையிலே சொல்கிறேன். இன்னும் நிறைய வண்டிங்க தர போகிறேன், நிறைய வண்டியை பற்றி சொல்ல போகிறேன். நல்லா ஃபாலோ பண்ணிங்க. முதலேருந்து ஆரம்பிக்கிறேன். நம்ம ஷாப் வீடு அப்படியே சுற்றி காமிச்சிட்டு எல்லாத்தையும் ஒரு இது அப்படி எப்படி போதும், இப்படி அட்டகாசமாக வண்டி பாருங்கள். தெருவுக்கூட முதல் வண்டி, பிரகாசமான வண்டி, விலை கம்மியான வண்டி. 2001 மாடலு, ரெண்டு ஓனர் இல்லை, சிங்கிள் ஓனர், 2029 பேப்பர் கரண்ட்டு. இன்றைக்கி மொத மொத கடை ஓப்பன் கம்மி கம்மியாக தரப்போகிறேன். வெறும் எவ்வளோக்கு? 55 ரூபாய்க்கு இந்த வண்டியை தர்றேங்க, பெட்ரோல். அடுத்து பாருங்க, 2010 11 ரிஜிஸ்டர், ரெண்டு ஓனரு, ஸ்பார்க்கு, எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்ட். 1,30,000 சொல்கிறாங்க. 1.20, 1,15,000, 1,10,000 ரூபாய்க்கு நான் தரேங்க. அடுத்து பாருங்க, 2005 6 ரிஜிஸ்டர் ஆல்டோ பாருங்க. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ஒரு ரூபா சொன்னாங்க, 25 ரூபா கம்மி தரேங்க. வெறும் 75 ரூபா கொடுத்துடலாங்க. அதே மாதிரி பாருங்க, ஜென் எஸ்டிலோ 2010 மாடலு, ரெண்டு ஓனரு. நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 1.5 ரூபா சொன்னாங்க. உங்களுக்கோசம் 1,45,000 சுகுராக கொடுத்துடலாம். வோல்க்ஸ்வேகன் போலோ 2012 மாடலு, ரெண்டு ஓனரு, 2,20,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். வர்ஷா பாருங்க, ஒரு வியாபார துணி வியாபாரத்தில் சூப்பராக இருக்கும். 2008 மாடலு சார், 2004 மாடலு, 28 வரையும் பேப்பர் கரண்ட்டு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் எவ்வளோ கேட்டீங்கன்னாக்கா கஸ்டமர் 1,40,000 கேட்குறாங்க. ஒரு 1,25,000 சுகராக கொடுத்துடலாம். நிசானு ஸ்டைலு, அசோக் லைலாண்டு ஸ்டைலு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 14 15 ரிஜிஸ்டரு. ஃபஸ்ட்டு 2,65,000 சொன்னேன். நல்லா தெள்ள தெளிவாக பாருங்கள். 2.65 கிடையாது, 2.40 கிடையாது, 2.35 கிடையாது, 2.25 லட்சத்துக்கு சுகுரா சொல்கிறேன். கிட்ட வாங்க, 2.10க்கு சுகுரா கொடுத்தலாம். 10 பேர் போகிற வண்டி. அடுத்து பாருங்க, 2008 9 ரிஜிஸ்டர் டீசல் வண்டி கெட்ஸு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,90,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, ஒரு 1,85,000 தந்துடலாம். அடுத்து பாருங்க, ஸ்கார்பியோ பாருங்க, 2007 29 பேப்பர் கரண்ட்டு, 2,90,000 கேட்குறாங்க. 2.75, 2.65 சுகுரா குத்துடலாம். இந்த ஸ்கார்பியோ பாருங்க, 2005 27 வரையும் பேப்பர் கரண்ட், 6 7 ரிஜிஸ்டர், 2027 பேப்பர் கரண்ட்டு, 2,45,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். 2014 மாடலு ஆட்டோமேட்டிக்கில் ஸ்கார்பியோ டீசல் வண்டி சூப்பராக இருக்கும். கஸ்டமர் 5 ரூபா கேட்டு 4.75. 14 15 ரிஜிஸ்டர், ரெண்டு owner, automatic Scorpio. A star petrol பாருங்கள், 2012 மாடலு, 2.25 லட்சம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, 2.10 முன்ன பின்ன பேசி தரேன். இந்த செவர்லெட் என்ஜாய் பாருங்க, 2014 மாடலு, சீப் அண்ட் பெஸ்ட்டில் டீ போர்டில் இருக்குது சார். லைஃப் ப்ளஸ் மட்டும் கட்டி சரண்டர் பண்ணிக்கிறா. வெறும் 1,90,000 கேட்குறாங்க. வெறும் 1,25,000 அண்ணா கொடுத்துட்டு சார் பார்க்கலாம். 10 பேர் போகிற வண்டியை சரவணை மட்டும் தான் கொடுக்க முடியும். 1,25,000 சுகராக கொடுத்துறேன் வாங்க.
2010 மாடலு விஸ்டா குவாட்ரா ஜெட்டு டீசல் வண்டி. ஃபஸ்ட்டு வந்து 1.25 சொன்னால் 1 ரூபா சொன்னா 90 ரூபா சொல்லு, 85 ரூபா சுகுரா கொடுத்துறேன் சார். வெறும் 85 ரூபா இந்த வண்டி கொடுத்துட்றேன். நல்ல ரேட் தான், வாங்க மிஸ் பண்ணாதீங்க. 2010 மாடலு 11 ரிஜிஸ்டர் பெட்ரோல் வண்டி. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட் எவ்வளோ கேட்டிங்கன்னா கஸ்டமரு 1 லட்ச ரூபா சொல்லிடுறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். 2007, 29 பேப்பர் கரண்ட்டு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் வெறும் 75 ரூபா கேட்குறாங்க. கிட்ட வாங்க, கம்மி ரேட்டாக வெறும் 65 ரூபா சுகராக கொடுத்துடலாம் சார். இது டெம்போ ட்ராவலர் நமது ஓனிஸ், நாங்கள் போகிறதுக்கு எல்லாம் ஃபேமிலி வச்சுருந்தோம். ஷிஃப்ட் டிசைரு 2011 மாடலு 12 ரிஜிஸ்டர் 2 ஓனரு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட் எவ்வளோ கேட்டிங்கன்னா ரொம்ப கம்மியான ரேட் தான். 2,75,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, ஒரு 2,55,000 சுகுரா. ஒவ்வொரு வண்டியில் 25 20,000 கம்மி தான் எல்லாம் சொல்லியிருக்கிறேன் இப்போ நான். இந்த வெர்னா பாருங்கள், 2012 மாடலு 13 ரிஜிஸ்டர். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 2,55,000 கேட்குறாங்க. 2.45, 2,35,000 சூரத்தெல்லாம் கம்மியாக தர மாட்டாங்க. இந்த வேகனர் பாரு, 12 13 ரிஜிஸ்டர் 2 ஓனரு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 3.25 லட்சம் கேட்டு 3.10 கேட்குறாங்க. 3 ரூபா சுகுரா குத்தலாம். நேற்று சொன்னதை விட 10,000 வண்டியில் கம்மி. 2014 15 ரிஜிஸ்டர் 2 ஓனர். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா i10 petrol cheap and பெஸ்ட்டில் வெறும் 2,65,000 கேட்குறாங்க. 2.55, 2.45, 2.35, 2.25 ரூபாய்க்கு 14 யாருன்னா கொடுத்துட்டு சார், நான் கொடுக்குறேன் சார் உங்களுக்கோசம். XUV 500 2012 model diesel வண்டி. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா கஸ்டமரு 4 ரூபா சொல்லி 3.75 சொன்னாங்க. 3,55,000 சொல்லி 3 ரூபா சொல்லி லாஸ்ட்டாக 2,95,000 சுகுரா குத்துடலாம். யாருன்னா கொடுத்துட்டோம் சொல்லி பார்க்கலாம். 2012 மாடலு டஸ்டரு 2014 15, சரி 15 16 ரிஜிஸ்டர் 2 ஓனரு டஸ்டர் பாருங்கள். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் வெறும் 4,75,000 4.65 சுகுரா கொடுத்துடலாம். ஈகோ பாருங்க, ஒரு பாய் சார் வந்து அட்வான்ஸ் பண்ணிட்டு போயிடுறாரு. நீங்கள் வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். 2012 மாடலு 2 ஓனரு LPG case endorsement எடுக்குது. நம்ம தரப்போகிற 2,25,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். 2014 15 ரிஜிஸ்டர் 2 ஓனரு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா 3.25 லட்சம் கேட்டு 3.10 கேட்குறாங்க. முன்ன பின்ன பேசி தரேன்.
இந்த வேகனர் பாருங்கள், 2005 6 ரிஜிஸ்ட்ரு, வெறும் 75 ரூபா சுகுராக குத்தலாம் சார். 85 ரூபா கேட்குறாங்க. 2007 8 ரிஜிஸ்ட்ரு, 2029 பேப்பர் கரண்ட்டு, அட்டகாசமாக இருக்கா. 1,75,000 கேட்குறாங்க. வண்டி அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். பேசலாம், என்ன என்ன பேசி தரேன். ஸ்கோடா ஃபேபியா பாருங்கள், 2012 3 ஓனர். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 2,90,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, ஒரு 2.10 1.90 சுகுராக குத்தலாம். 2010 11 ரிஜிஸ்டர் 2 ஓனர். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 2,40,000 கேட்குறாங்க. 2.35 ரூபா குத்தலாம். ஃப்ரிட்டிக் வெர்னா 2015 16 ரிஜிஸ்டர் 2 ஓனரு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் எவ்வளோ கேட்டீங்கன்னாக்கா 5 ரூபா கேட்குறாங்க. ஒரு 4.75 சுகுர குத்தலாம். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்ல கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் இந்த வீடியோ லைவாக வரும். இப்போது சொல்கிறேன், எப்போ சொல்கிறேன் சார், எண்ணம் போல் வாழ்க்கை. புதுசாக நம்ம இடம் கட்ட போகிறோம், இடம் கட்டியாச்சு. புதுசாக திறப்புழா பண்ண போகிறேன். எல்லாமே ஃபாலோ பண்ணிங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோவில் நிறைய பேர் தெரிய விடணும். நிறைய வீடியோ நீங்கள் பார்க்கணும். பார்த்துட்டு, ஏன்னா ஐடியில் மட்டும்தான் வருது. இன்னும் 9 கோடி ஜனம் இருக்கிற பார்த்தீங்கன்னாக்கா என்கிட்ட வந்து 2.5 லட்சம் பேர் தான் இருக்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன், மொத்த பேருக்குமே குழுக்கள் முறை தெரிஞ்சு கார் தரப்போன்னு சொல்லிக்கிறேன். அதனால் இன்னும் குறி கிட்ட கிட்ட நாள் நெருங்கிடுச்சு. அது இன்னும் சொல்ல முடியாது. இந்த ஒரு மாதத்துலையோ இல்லை 1.5 மாதத்துலையோ எல்லா வேலையும் முடிஞ்சிச்சுனாக்கா குழுக்குற முறை தேர்ந்தெடுத்த மாதிரி சொன்ன சொல்ல காப்பாற்றுவோம் அந்த சரவணை. என்னை பற்றி உங்களுக்கு தெரியும், என்னை வளர்த்து விட்டது நீங்கள் தான். அதனால் எல்லாம் செய்யலாம்னு ஆசைப்பட்றேன். விட்றாதீங்க, தொடர்ந்து பாருங்கள். நம்ம லொக்கேஷனோட போடுறோம், எங்கே இருக்குது இடம்னு சொல்கிறேன். எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிங்க, நேரடியாக வாங்க, நல்லா இருப்போம். பெற்றவங்கள வந்து மதித்து வாழ கற்றுங்க. என்றைக்கு அம்மா அப்பா தான் உலகம், தெய்வம் எல்லாமே. ஒரு ஒரு வீடியோ தான் சொல்லுவேன் நான். அவங்க இல்லை நம்ம இல்லை. இன்றைக்கி நம்ம வாழ்ந்து வந்தது காரணமாக தான். ஆனால் பெற்றவங்களை வந்து மதித்து வாழ கற்றுங்க. நான் பெரியவங்களை மெதுவாக, பெரும்பாலும் பெரியவங்களை யார் வந்தாலும் மதித்து வாழ கற்றுக்கிற ஆள் நான். நல்லா இருப்பேன் சார். இந்த அளவுக்கு வாழ்ந்து வந்ததுக்கே நீங்கள் தான் காரணம். அதனால் உங்களை நன்றி உள்ளோன்னு நினைப்பேன் நான். இன்னொரு வண்டியும் வந்து பாருங்கள், கெட்டது அது வண்டி போய் 10 ரூபா பாருங்கள். வீடியோ போட்டு வந்து ஒரு நண்பர் ஒருத்தர் வந்தார். 14 2 ஓனரு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 2,50,000 கஸ்டமர் கேட்குறாங்க. அருமையான ஃபோர்டு ஃபிகோ சூப்பராக பாருங்கள். உள்ள இன்ட்ரோடு காட்டுறேன் பாருங்கள். எல்லாம் வந்து எண்ணம் போல் வாழ்க்கை. ஆனால் என் வண்டி எடுத்து கொடுங்க உடனே வந்தார். அப்படியே சுற்றி காமிச்சு அந்த வண்டி லாஸ்ட்டாக வந்து பாருங்க, செம்ம மேனி கழியாமல் அருமையாக வண்டி. இதை வச்சு நல்லா பாருங்கள். உள்ள இன்ட்ரெல்லாம் பாருங்கள், தரமாக வண்டி. நல்லா 8 லிட்டருக்கு 20 வரும் வண்டி, டீசல் வண்டி இது.
அதான் நிறைய வண்டி வருது, இன்னும் நிறைய வண்டி வரும். வாங்க. நாளைக்கு சண்டேவும் கடை இருக்குது, சனிக்கிழமை இருக்குது. நம்ம ஆளுங்க எல்லாம் வேலை செஞ்சுக்கிறாங்க. உண்மையாக சொல்கிறேன், நம்ம எல்லாமே ஆண்டு அனுபவிச்சுன்னா தெரியும் அதோட அர்த்தம் என்னன்னு சொல்லிட்டு. ஆனால் நீங்கள் முதல்ல அந்த கடைக்கு போய்ட்டு புள்ளியார் சொல்லி வெளிங்கன்னாங்க. நான் உண்மையிலே வந்து விநாயகர் சதுர்த்தி புள்ளியார் சொல்லி வச்சேன். அடுத்து அடுத்துன்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வீட்டு நம்ம கடையில் மிஞ்சி போனால் ஒரு 15 20 25 கார் தான் வச்சுருந்தேன். இன்னைக்கு பாருங்கள் 65 70 காருக்கு வந்துருக்குது. ஒரு நாளைக்கு நம்ம எல்லாமே சேர்ந்து, நீங்கள் எல்லாமே நம்ம கும்பலாக சேர்ந்து ஒரு நாளைக்கு 25 வண்டி நம்ம விற்று காட்டுறோம். நம்மளால் முடியுமா? எவ்வளோ நாளைக்கு? ஒரு நாளைக்கு 25 காரு விற்க முடியுமாண்ணா? நீங்கள் சொல்லலாம் கமாலில் முடியுமா முடியாதுன்னு கமாலில் சொல்லலாம். நம்ம எது நாளைக்கு? ஒரு மாதத்துக்கு இல்லை, ஒரு நாள் 25 வண்டி ஒரு மாதத்துக்கு எவ்வளோ கணக்கு போட்டுங்க. அப்போனாக்கா டார்கெட் பண்ணுறேன்னா ஒரு மாதத்துக்கு நம்ம அடிக்க போகிற வண்டியை 500 வண்டி அடிச்சு காட்ட போகிறேன் நான். எவ்வளோ விட்ட மாட்டேன் சரவண, 500 வண்டி ஒரு மாதத்துக்கு நான் அடிச்சு காட்ட போகிறேன். இந்த உங்கள் தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, சென்னை எங்கே போனால், எந்த ஊர் போனாலும் எங்கே போனாலும் சரவணன் வந்து இந்த டார்கெட்டை பண்ணணும்னு அச்சீவ் பண்ண போகிறேன் நான். ஒரு மாதத்துக்கு 500 வண்டி விற்று காட்ட போகிறேன். இந்த ஸ்டோரூமில் இருக்கிற அதிர போனோம். ஏன் சொல்கிறல, என்னைக்கு ஒரு காரை போய் பார்க்க வச்சு என்ன நீ ஏன் அந்த காரை வேணா திருச்சி அமிச்சுங்களா, அந்த ஸ்டோர் ரூம் காரே பதரோட போகிறேன் பாருங்க. 500 வண்டி நான் விற்று காட்ட போகிறேன், என்னால் முடியுன்றீங்களா? ஒருத்தர் முடியும் முடியும் சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 500 கமாண்ட்ஸ் அடிச்சு காட்ட போகிறீங்க. இன்னைக்கு பார்க்க போகிற வியூவர்ஸை பாருங்கள், புது கடைக்கு எப்படி பார்த்தாலும் சொல்லி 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 கிட்டத்தட்ட ஒரு 500 1000 கமாண்ட்ஸ் 2000 கமாண்ட்ஸ் வரணும், லைக்ஸ் 2000 2000 லைக்ஸ் வரணும். நீங்கள் தான் எனக்கு ஆதரவு கொடுக்கணும். 500 வண்டி விற்று காட்டவ என்னால் முடிஞ்ச வேலை கம்மி கம்மியாக கொடுக்க போகிறேன் சார். நான் யாரை பற்றி கவலை சார், நான் எந்த அளவுக்கு நான் இந்த அளவுக்கு வளர்ந்தனோ அதே மாதிரி உங்களை நான் வளர்த்து விட போகிறேன் சார். சார் கஷ்டப்பட்டு வீட்டை கட்டு சார், பக்கத்தில் வச்சுட்டாங்க மரம் செடி கொடி தான் வீட்டில் கார் நிற்கிறேன் சார். ஒரே ஆசை சார். டூ இருக்குதா வித்துட்டு காரில் போ, 4 பேர் ஜம்முன்னு போ, அப்பா அம்மா எல்லாம் தூக்கி போட்டு ஜம்முன்னு காரில் போ சார். சேலத்தில் பார்த்தா ஒரு 100 வண்டி நிற்கிறோம், மதுரையில் பார்த்தா 200 வண்டி நிற்கிறோம், என் வண்டி சரவண வண்டி நிற்கணும், கன்னியாகுமரி ஒரு 300 வண்டி நிற்கணும், ராமேஸ்வரம் 500 வண்டி நிற்கிறோம். எங்கள் அண்ணன் விஜய் அண்ணங்கிறாரு, அந்த ஊரில் பார்த்தீங்கன்னா 500 வண்டி நிற்கணும். தூத்துக்குடி பார்த்தீங்கன்னாக்கா பா சிவகுமார் அந்த அண்ணன் ஊரில் பார்த்தீங்கன்னாக்கா 500 வண்டி நிற்கணும். கிட்டத்தட்ட சென்னை ரகு பார்த்தீங்கன்னா 1000 வண்டி நிற்கணும். விட மாட்டேன். இந்த 2 வருஷத்தில் ஒவ்வொரு ஊரில் 500 வண்டி நிறுத்தி காட்டுறேன். இந்த வட்டாரத்தில் யாரா கிங்குன்னு சரவணன் தான் இருக்கணும். விட மாட்டேன் சரவண. என்னை பற்றி தெரியும், சும்மா வீந்து அந்த வந்து என்னை ஏந்து நிட்டேன். என்னால் விற்க முடியாதா எனக்காரு, விற்க முடியுமா முடியாதான்னு கமாலில் நீங்கள் சொல்கிறீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுந்தா இந்த வீடியோ லைவாக வரும் சார். உப்பிட்ட வரை உள்ளளவு என்னை அந்த அளவுக்கு உலகத்தை காமிச்சது அவர் தான். இன்றைக்கி என்னை விட எக்ஸ்ட்ரா வருமானம் வர என்னை விட்டுட்டு எல்லாத்தையும் போனதுனால ஒரு மைனஸ் பாயிண்ட்டில் ப்ளஸ் பாயிண்ட்டு. இந்த அளவு நீங்கள் என்ன சேர்ந்துருப்பீங்களா? விட மாட்டேன். எண்ணம் போல் வாழ்க்கை. நம்ம யாரையும் கெடுக்கலை சார்.
இன்றைக்கி ஒரு 10 ரூபா ஒருத்தர் நம்ம ஏமாத்த நினச்சாக்கா 100 ரூபா ஏமாற்ற ரெடியாகிறாங்க ஆள். இதான் சார் வாழ்க்கையில் உண்மையிலே நல்லா இருப்போம். சொல்லி சொல்லி மாதம் 5 வண்டி நான் விற்று காட்ட போகிறேன். முடியுமா சரவணா, உன்னால் முடியாதா நீயே கமாலில் சொன்னால் கிட்டத்தட்ட 1000 2000 கமாண்ட்ஸ் அடிச்சு விட போகிறீங்க. கூடிய சீக்கிரத்தில் வீடியோ மட்டும் பார்த்துக்கிறங்க. தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணி பாருங்கள், ஷேர் பண்ணி பாருங்கள். ஏன்னா வெறும் ஐடியில் மட்டும் பேர் மட்டும் வருது, அவங்க ஃபோட்டோட தான் வரல. ஏன்னா அந்தந்த ஊர் பேரெலாம் போடுங்க. ஏன்னா குழுக்கு முறை தேர்ந்தெடுத்து நான் ஒரு காரு தரப்போகிறேன்னு சொல்லிக்கிறேன். கண்டிப்பாக அது ஒரு மாதம்ல நடக்கலாம், 1.5 மாதம் நடக்கலாம், 10 நாளில் நடக்கலாம், 20 நாளில் நடக்கலாம். அதனால் இந்த இதில் கமாண்டில் பார்க்கணும். ஒரு நீங்கள் சொல்லணும், இந்த ஒரு வீடியோவில் மட்டும் 40,000 பார்க்கணும். ஒரு மணி நேரத்துக்கு 40,000 பேர் இந்த வீடியோ பார்த்தாகணும், விடக்கூடாது. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வெளியே போய் கால் வேறு கட்டு போட்டு போயிருந்தா அது லேட் ஆயிடுச்சு. இந்தாங்க. லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். கரூரில் பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தா 2000 வண்டி நிற்க போகிறேன். கரூரில் 2000 வண்டி நிற்க வைக்க போகிறேன். கம்மி கம்மியாக கொடுக்க போகிறேன் வண்டிகளை. ஏன்னா நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது, எல்லாம் கஸ்டமர் டு கஸ்டமர் வியாபாரம். வாங்க, இன்னும் நிறைய வண்டி நிற்குது. அடுத்த ஒரு பிரான்ச்சும் சீக்கிரம் கூடி சீக்கிரம் வரும், இடம் வரப்போகுது, அதையும் பார்க்க போகிறேன். என்னுடைய ஒரே ஆசைன்னா சார், எனக்கு இதெல்லாம் பரவாயில்ல சார். நான் சின்ன வயசுலேருந்து எனக்கு பல நாள் கனவு சார், அன்பு இல்லம் கட்டணும்னு ஆசை சார். எனக்கு அது ஒரு ஆசை மட்டும் பண்ணுங்க சார். எனக்கு மனசார வார்த்தை சார். எல்லாருக்கும் ஒரு எல்லாரும் உட்கார வச்சு ஒரு 5000 பேர் உட்கார வச்சு அன்பு இல்லம் கட்டி எல்லா வயசானவங்கள பெரிய முதியோரில் உட்கார வச்சு வயிறார சாப்பாடு பண்ண ஆசைப்பட்றேன். எனக்கு அது ஒரு ஆசை நினச்சினேன் நான் வாழ்ந்ததுக்கான ஒரு பெரிய அர்த்தமே சார் எனக்கு. நிஜமாக சொல்கிறேன் சார், நான் வந்து இந்த அளவுக்கு வந்து நான் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாமே ஒரு ஆதரவு கொடுத்தீங்கன்னா அது போதும் சார். நன்றி வணக்கம் சொல்கிறதுக்கு பெற்றவங்களை மட்டும் மறந்துடாதீங்க. அவங்கள அன்பாக பார்த்துங்க, பாசமாக பார்த்துங்க. எல்லாமே சொல்கிறேன். இன்னும் நிறைய வேண்டி வீடியோ போடுறேன். நன்றி வணக்கம்.